அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் காஃபி டீ எல்லாம் குடிச்சாச்சா? ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணல இல்லைங்க, அந்த ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருப்பேன் winter வந்துருச்சு, அதுக்காக பிள்ளைங்களுக்கு வந்து winter ட்ரெஸ் வாங்குறதுக்காக pulwama மெயின் மார்க்கெட்டுக்கு வந்து போயிருந்தோம் அப்படின்னு. அப்படி அந்த ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணையில நிறைய சகோதரிகள் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து winterல இருந்து உங்கள் குழந்தைங்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக என்னென்ன மெத்தடுக்காக ஃபாலோ பண்ணுவீங்க, எப்படி வந்து அவங்கள வார்மாக வந்து வச்சுப்பீங்க, என்ன ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிஸ்டர்ஸ் வந்து சொன்னது என்னன்னா, அக்கா நாங்களும் வந்து உங்களை மாதிரி கோல்டான பிளேஸ்ல தான்க்கா இருக்கோம், நீங்க சொன்னீங்க அப்படின்னா எங்ககிட்டயும் சின்ன சின்ன பேபிஸ்லாம் இருக்கு, எங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சகோதரிகளுக்காக தான் இந்த வீடியோங்க. நான் வந்து என்னென்ன வாங்கினேன், எப்படி வந்து நாங்கள் winterல இருந்து குழந்தைங்களை பாதுகாப்பாக வச்சுப்போம் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். winter வந்து ஸ்டார்ட் ஆகிற மந்த்து அக்டோபர், அக்டோபர்ல இருந்து தான் winter வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏப்ரல்ல தான், ஏப்ரல் ஃபர்ஸ்ட்ல வந்து winter கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும். அக்டோபர்ல வந்து லேஸ் லேஸாக வந்து ஸ்டார்ட் ஆகும். அதிகமான ஸ்னோ ஸ்னோ சில பேர் நினைக்கிறாங்க ஸ்னோ வந்து ஆறு மாசம் பூரா வந்து காஷ்மீர்ல வந்து ஸ்னோ வருமா அப்படின்னு. ஆறு மாசம் பூராலாம் வந்து வராதுங்க. இப்ப நவம்பர் வருதுல்ல, நவம்பர் வரையில இருந்து லேஸ் லேஸா மழைப்பொழிவு வந்து ஸ்டார்ட் ஆகும். மழை வந்து அதுக்கப்புறமா தான் ஸ்னோ வந்து வரும். சில சமயம் மழை இல்லாமலும் பனியா சூழ்ந்துரும். பனி அப்படின்னா அந்த ஃப்ரோசன் ஃப்ரோசன் ஆயிரும். ஃப்ரோசன் ஆகி அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்னோ வந்து வருங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமா வரும். ஒண்ணு மழைப்பொழிவோட ஸ்னோ வரும், அப்படி இல்லையா சில நேரங்கள்ல மழைப்பொழிவே இல்லாம ஸ்னோ மட்டும் தனியா வருங்க. இந்த ரெண்டு மாதிரியும் தான் வரும். அது அது எப்ப வரும் அப்படின்னா டிசம்பர் ஜனவரி இந்த ரெண்டு மாசமும் வருங்க. அப்ப மைனஸ் டெம்பரேச்சருக்கு போயிரும்ல, அது வந்து எந்த மாசம் அப்படின்னா டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி. அந்த அளவுக்கு கோல்டு வந்து தெரியாதுங்க. டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி இந்த மூணு மாசம் தான் அதிகப்படியான கோல்டா வந்து இருக்கும். காஷ்மீர்ல தாங்கவே முடியாது. ஆனா இப்ப வந்து எங்க வீட்டுல வந்து இந்த ஹமாம் ஒர்க்லாம் வந்து முடிச்சிட்டோம். ஹமாம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிடுறேன். ஹமாம் அப்படின்னா காஷ்மீர்ல அதிகப்படியான குளிர், அதிகப்படியான அந்த குளிர் வரும்போது, winter வரும்போது இங்க உள்ளவங்க அவங்கள வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காக வார்ம் ரூம் வந்து கட்டுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்து ஹமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே வந்து இது வரைக்கும் அந்த ஹமாம்ல வந்து இருந்ததில்லை. இப்பதான் வந்து எங்க வீட்டுல புதுசா வந்து கட்டியிருக்கோம். இன்ஷால்லா வர்ற வீடியோக்களை நான் அப்லோட் பண்றேன், நீங்க பாருங்க. ஓகேங்க, நான் நேற்று வந்து குழந்தைங்களுக்கு என்ன ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி வரையில மூணு விதமான ட்ரெஸ் வந்து மஸ்ட் மஸ்ட் வந்து இங்க யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து யூஸ் பண்ண வேண்டியது தெர்மால் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதே உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்றது தெர்மாலுங்க. தெர்மால் வந்து தான் ரொம்ப நம்மளை கதகதப்பா வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம தெர்மால் வந்து யூஸ் பண்ணிடணும். தெர்மாலுக்கு அடுத்து வார்மர் அப்படின்னு சொல்லுவாங்க, செஸ்ட் கவரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டாவது வந்து யூஸ் பண்ணணும். மூணாவது வந்து ஸ்வெட்டருங்க. ஸ்வெட்டருக்கு அப்புறமா இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கேன்ல இந்த ஃபெரன், நான் ஃபெரன் வந்து போடுறவங்க வந்து போடுவாங்க, மித்த பேர் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து நம்ம எங்கேயாவது போகையில வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மூணு ட்ரெஸ் நான் சொன்னேன்ல, தெர்மால், வார்மர், ஸ்வெட்டர், இது மூணும் வந்து நம்ம போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஃபெரன் வந்து உடுத்திட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து பாதுகாப்பாயிரும். நல்லா அந்த கோல்டு வந்து தெரியவே செய்யாது. நிஜமாவே சொல்கிறேன், அந்த கோல்டு வந்து ஒரு துளி கூட நமக்கு வந்து தெரியாது. இப்போ நம்ம சடனாக வந்து அவுட் சைட் போகணும் அப்படின்னா ஃபேஸை எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு நாங்கள் போயிடுவோமா, அதனால கோல்டு கொஞ்சம் கூட ஃபீலே ஆகாதுங்க. வீட்டில் இருக்கையில் வந்து இந்த ஃபெரன் வந்து சில பேர் வந்து போடாமலும் வந்து இருப்பாங்க. ஆனால் வந்து மேக்ஸிமம் வந்து winter டைமில் ஃபெரன் வந்து யூஸ் பண்ணிடுவேன். ஏன்னா இது போடையில் எனக்கு ஒரு ஃபீல் ஃபுல்லாக வந்து கவர் ஆயிரும், கோல்டு வந்து ஈஸியாக வந்து அட்டாக் ஆகாது அப்படின்னு. இப்போ நூர்ஜஹான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இது வந்து அவங்களுக்கு நேற்று வாங்கிட்டு வந்தது ஸ்வெட்டர் வந்து நேற்று வாங்கிட்டு வந்தது தான் அவங்களுக்காக. அவங்களுக்கு வந்து பிங்க் கலர் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படிங்கிறதுக்காக பிங்க் கலர் வந்து வாங்கிட்டு வந்தோம். Noorjahan, you like which which colour you like which colour?
Big.
Pink pink. அதே மாதிரி நிறைய சகோதரிகள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போட்டுட்டு கேட்குறது என்னென்னா, மரியம் உங்களுக்கு தமிழ் வந்து எழுத தெரியுமா, தமிழ் வந்து படிக்க தெரியுமா, நாங்கள் தமிழில் வந்து டைப் பண்ணியிருக்கோமே அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து தமிழ்லங்க டென்த்துலேயே நினைக்கிறேன் தொண்ணூற்றி ஏழுங்க. நான் அந்த மார்க் கூட இருக்குது, நான் வேணா வர்ற வீடியோக்களை வந்து காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். தமிழ் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு இஷ்டமான சப்ஜெக்ட்டுங்க. தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ப்ளஸ் டூவில் எடுத்ததும் ஃபுல் சயின்ஸ் குரூப் தான் எனக்கு அப்படிங்கிறதுனால, ஏன்னா நான் படிச்சது எல்லாமே தமிழ்நாட்டில் தானே. ஸோ எனக்கு தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப இஷ்டம், ஏன்னா என்னோட மதர் டங் அப்படிங்கிறதுனால. ஸோ அப்படிதாங்க எனக்கு வந்து நல்லா எழுதவும் தெரியும் தமிழ், நல்லா படிக்கவும் தெரியும். நான் வர்ற வீடியோக்களில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். நான் வர்ற வீடியோக்களில் நான் எப்படி வந்து பேச்சு போட்டியிலாம் கூட நான் கலந்துட்டு இருந்திருக்கேன். நான் அதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள், ஓகேவா? சரிங்க, நம்ம இப்படி பேசிகிட்டே இருந்தால் வள வளன்னு இந்த டாபிக் வந்து போயிட்டே இருக்கும். நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். ஜாமா வெயிட்,
What?
Nothing baby. இதுதாங்க ஃபஸ்ட்டாக வந்து நம்ம வாங்கினது.
Wow.
இது வந்து நூர்ஜஹானோட வார்மர். இது வந்து நூர்ஜஹான், இது வார்மர் ஆர் தெர்மல்.
Thermal.
இது வந்து நாங்கள் நூர்ஜஹானுக்காக வாங்கலைங்க, ஜுலேஹாக்காக வாங்கினது, ரெண்டாவது பொண்ணுக்காக. இது பேர் வந்து தெர்மாலுங்க.
Nurjan, where is your dress? Go get your dress from mommy.
No
Give me this.
இருங்க பேபி. ஆமாம்மா இருமா.
Mm, this is thermal.
இது இதுக்கு பேர் தாங்க வந்து தெர்மால்.
Warmer.
இது வந்து வார்மர்னு வந்து சொல்லுவாங்களா. இது வந்து ஏன் வந்து இப்படி சொல்றாங்கன்னு தெரியுதா?
No, mommy, give me back.
இதாங்க நம்மள கோல்டுல இருந்து நல்லாவே ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஃபர்ஸ்டா வந்து யூஸ் பண்ண வேண்டியது இதுதான். இது பேர் தான் தெர்மாலுங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்ல கதகதப்பா இருக்கும். இது வந்து எங்க ரெண்டாவது பொண்ணுக்காக வாங்கிட்டு வந்தது.
It's a baby.
Yes, it's baby dress.
This is baby's dress.
It's a
Yeah.
baby.
சுலேஹாமா dress பிள்ளைக்காக, சுலேஹாக்காக. அதை இன்னொன்று வந்து இந்த கலருங்க. இதையெல்லாம் நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். உங்களுக்கு வந்து இன்னொன்று தெரியுமா, இங்கே காஷ்மீரில் வந்து இப்போ நம்மெல்லாம் வந்து ஒரே ஒரு வேட்ராப் தானே வச்சுருப்போம். இந்த பீரோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஒன்று தானே வச்சுருப்போம். சில பேர் வந்து ரெண்டு மூணு கூட வச்சுருப்பாங்க. ஆனால் அதில் வந்து எப்படின்னா சம்மர் துணிகள் மட்டும்தான் வந்து இருக்கும். காஷ்மீரை பொறுத்த வரைக்குங்க winter துணிக்காகவே தனியாக வந்து ஒரு வேட்ராப் வந்து வச்சுருப்பாங்க. winter துணிக்காக மட்டுமே இந்த சாக்ஸு, வார்மர், ஸ்வெட்டர், ஜாக்கெட் இதுகளுக்காகவே தனியாக வந்து இருக்கும். ஃபியூச்சரில் நாங்கள் எப்படி வைக்க அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ வரைக்கும் வந்து நான் ஒரே இதில் தாங்க வச்சுட்ருக்கேன்.
அடுத்ததாக வந்து இது வந்து எங்கள் நூர்ஜஹானுக்காக வாங்கிட்டு வந்ததுங்க. நூர்ஜஹானுக்கு மட்டும் நூர்ஜஹானுக்கு மட்டும் ரொம்ப அழகான ட்ரெஸ் அமைஞ்சிருச்சு. ஏன்னா நூர்ஜஹான் நல்லா வளர்ந்த குழந்தையில.
Nujan, this is for you, come.
ஜஹமா, you like or not?
Yes.
Yes, but this not for today.
It's baby baby.
But what?
இது சூப்பரான இது வார்மர் ஸ்வெட்டர் ஸ்வெட்டர் இது வ
Sweater, sweater.
Sitter.
இது வந்து சூப்பரான ஸ்வெட்டருங்க. நல்ல அழகான ஸ்வெட்டர், சூப்பராக வார்மாக இருக்கு. இது வந்து அதுக்கு மேட்சா வந்து ஒரு பேண்ட் வந்து வாங்கிட்டு வந்தது. இதுலயும் உள்ள வந்து இங்க பாருங்க. This called what master?
This.
Ah, this called soft.
Fur, fur.
ஆ நான் ஃபர்ருன்னு சொன்னேன்ல, அது இதுதாங்க. இப்படி ஃபர் இருந்துச்சு அப்படின்னா அது அதிகமான வார்மான எஃபெக்ட் வந்து
Nujan, wear this.
Yes.
கொடுக்கும். ஆ no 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 new dress new dress new dress daddy.
Mariam will give this. She will try this. We other buying.
அது மட்டும் இல்லாமல் நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா winter டைமில் வந்து நீங்கள் எப்படி வந்து ஸ்கின்னை வந்து பாதுகாப்பாக வச்சுப்பீங்க, ஸ்கின் வந்து ட்ரை ஆயிடாதா, வறண்டு போயிடாதா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து வறண்டு போகுங்க. என்னோட பழைய வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த ஸ்கின்னு வந்து ஒரு மாதிரி வறண்ட மாதிரி மட்டும் இல்லாமல் பிடிச்சி இழுத்த மாதிரிலாம் போயிடும். உதடெல்லாம் வந்து வெடிப்பு வெடிப்பாக வந்து வந்துடும். அதெல்லாம் வந்து நம்ம நல்ல ஒரு க்ரீமாக தான் வந்து யூஸ் பண்ணணும். அந்த டைமில் நான் உங்களுக்கு வர்ற வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து கரண்டாக வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேனுங்க. winter டைமில் ஒரே ஒரு சீரம் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவேன். ஃபேஸ் வாஷ் வந்து நார்மலாக எப்பவும் போல் ஒரே ஒரு ஃபேஸ் வாஷ் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த விட்டமின் சி ஃபேஸ் வாஷ் மட்டும், சாஃப்ரான் க்ரீம் மட்டும் நைட் நைட் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த சாஃப்ரான் சீரம் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் தாங்க வந்து யூஸ் பண்ண. இப்போ வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இது வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குதுங்க. நான் வேறு வீடியோக்கள்ல அப்லோட் பண்ணுறேன். என்ன சீரம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கிறேன். நல்லா ஆச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காஷ்மீர் பற்றி நீங்கள் வேறு என்ன தெரிஞ்சுக்கணும், வேறு என்ன மாதிரி வீடியோ வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்க, thanks for வாட்சிங். Thank you so much and take care.